Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தல அஜித் அவர்கள் ரெண்டு ஆக்டர், அதாவது டபுள் ஆக்டரில் நடித்த படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. மொத்தம் ஏழு படங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தல அஜித் அவர்கள் டபுள் ஆக்டரில் நடித்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் வாலி படம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் வாலி படத்தில் எப்படி நடிச்சிருக்காப்ல அப்படிங்கிறத. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சூர்யா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இல்லை தேவா இசையமைச்சிருக்காப்ல. இல்லை சிம்ரன் ஜோதிகா ரெண்டு பேருமே நடிச்சிருக்காப்ல. சிம்ரன் முழு படத்தில் வந்தாலும் ஜோதிகா வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை பாத்திரமாக வந்திருப்பாங்க. சிவா தேவா அப்படிங்கிற அண்ணன் தம்பி கேரக்டரில் நடிச்சிருப்பாக்கலாம். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உள்ள பாட்டுகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். ரெண்டாவது டபுள் ஆக்டிங் நடிச்சு நம்ம தல அஜித் அவர்கள் ரெண்டாவது டபுள் ஆக்டிங் நடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் சிட்டிசன் தாங்க. சிட்டிசன் படத்தை சரவண சுப்பு அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்ல. இதில் தேவா இசையமைச்சிருக்காப்ல. இதில் நம்ம அஜித்துக்கு ஜோடியா மீனாவும் வசுந்தரா தாஸும் நடிச்சிருப்பாப்லங்க. இதில் சிட்டிசன் சுப்பிரமணி அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது படத்தை பார்த்துடலாம். மூணாவது படம் அஜித் அவர்கள் டபுள் ஆக்டிங் நடித்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசுல வில்லன் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தில் கே எஸ் ரவிக்குமார் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்ல. இதில் மீனாவும் கிரணும் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இதில் அண்ணன் தம்பி கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. சிவா விஷ்ணு அப்படிங்கிற கேரக்டரில் ரெண்டு பேராக நடிச்சிருக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உள்ள பாட்டுகள் எல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டாக நிறையவே இருக்குது. இந்த படத்தில் உள்ள பாட்டுகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நாலாவது படம் என்ன படம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. நாலாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் அட்டகாசம் படம் தாங்க. அட்டகாசம் படத்தில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை சரண் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் பரத்வாஜ் இசையமைச்சிருக்காப்ல. பூஜா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இதில் குரு ஜீவா அப்படிங்கிற டபுள் கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பார்த்துடலாம். அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் வரலாறு படம் தாங்க. வரலாறு படத்தையும் கே எஸ் ரவிக்குமார் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்ல. இதில் அஸ்வின் வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காப்ல. இதில் வந்து மூணு ஆக்டராகவே நடிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்பா ரெண்டு பசங்க அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாப்ல. அதாவது இதில் வந்து மூணு கேரக்டராகவே நடிச்சிருப்பாப்ல. இதில் ஜீவா, சிவசங்கரன், அப்புறம் விஷ்ணு அப்படிங்கிற மூணு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்களே. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் பில்லா படம் தாங்க நடிச்சிருக்காப்ல. இந்த பில்லா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் டபுள் கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதில் யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. நயன்தாரா, நமிதா ரெண்டு பேர் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் டேவிட் பில்லா, சரவண வேலு அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லவே தேவையில்லை. இந்த படம் செம பிளாக் பஸ்டர் படங்க. இந்த படத்தில் எப்படி நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் தன்னுடைய முப்பத்தி ஒம்பது வயசில் அசல் படம் தாங்க. அசல் படத்தை டேரக்டர் சரண் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் பரத்வாஜ் இசையமைச்சிருக்காப்புல. பாவனா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் ஜீவானந்தம் சிவா அப்படிங்கிற டபுள் கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது அஜித் அவர்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு படங்கள் டபுள் ஆக்டிங்கில் நடிச்சிருக்காப்புல. இதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.